ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்களுடைய Vamsidhari Das பேசுகிறேன். நாம் இந்த வாரம் ஆரம்பமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் மகாபாரதம் அப்படின்ற ஒரு உயர்ந்த கிரந்தத்தை படிக்க போகிறோம். இது ஒரு பெரிய தபம் தான். ஏன்னா மகாபாரதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சாஸ்திரம். பகவத்கீதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 700 ஸ்லோகங்கள், 700 ஸ்லோகாஸ் இருக்குது. மகாபாரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 1.25 லட்சம் ஸ்லோகங்கள் இருக்குது. 1.25 லட்சம் அப்படின்னா எவ்வளோ பெருசு யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மகாபாரதம் அப்படிங்கிற கிரந்தம் ரொம்ப பெரியது, அதே சமயத்தில் ரொம்ப ருச்சிகரமானதும் கூட. இந்த மகாபாரதம் அப்படிங்கிற கிரந்தத்தை எழுதுனது யார் அப்படின்னா வியாசர், வேத வியாசர்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இந்த வேத வியாசர் தான் என்ன பண்ணியிருக்காரு, மகாபாரதம் அப்படிங்கிற இந்த கிரந்தத்தை எழுதியிருக்கார். ஏன் இந்த மகாபாரதத்தை எழுதினார் அப்படின்னா பாரதம் பஞ்சமோ வேதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது வேதம் தான் மகாபாரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேதம் அப்படின்னா என்ன அப்படின்னா வேத்யதே இது வேதா. நமக்கு உண்மையை பற்றிய ஞானத்தை சொல்கிறதுக்கு வேதம் என்ன சொல்கிறோம், வேதம் அப்படின்னு சொல்கிறோம். வேதங்கள் அப்படிங்கிறது நமக்கு மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கும். என்னென்ன மூன்று முக்கியமான விஷயங்கள்? நாமாகிய ஜீவாத்மாக்கள், இந்த உலகமாகிய அச்சித்து, இந்த ஜீவாத்மாவையும் இந்த உலகத்தையும் படைத்து இதை கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கக்கூடிய பரமபுருஷன் பகவான் அப்படின்ற இந்த மூன்று விஷயங்களை பற்றி பேசும். சித், அச்சித், ஈஸ்வர அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு பேர் என்ன சொல்கிறோம், நம்ம வேதங்கள் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உண்மையான ஞானம் அப்படின்னா இந்த மூன்று விஷயங்களை பற்றி புரிஞ்சுக்கணும். என்னென்னது? நம்மை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் நம்ம ரெண்டு பேருக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் இல்லை கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது விஷயத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்முடைய ஜுவல்லரி ஷாப்பே இருக்குது, ஷோரூமே இருக்குது. ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜுவல்லரி ஷாப்பை கம்ப்ளீட்டாக லீவ் விட்டுறாங்க. ஸோ லீவ் விட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் அங்கேருந்து போயிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக யாருமே ஷோரூமில் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன ஆகுது அப்படின்னா சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு குழந்தைங்க, ஒரு 10 பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஷோரூம்குள்ளே வராங்க. வந்தால் என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தைங்க வந்தால் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் போட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க, போட்டு கலைக்க ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் போட்டு எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க அப்படி தான் பண்ணுவாங்க இல்லையா? சரி, அந்த சின்ன குழந்தைங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மை போன்ற பெரியவங்க 10 பேர் தேவையில்லை, 2 பேர் தான் உள்ளே வரோம். ஷோரூமில் யாருமே கிடையாது, நம்ம நம்மளோ 2 பேர் தான் வராங்க. ஸோ அந்த என்ன பண்ணுவோம், நம்மளுக்கே தெரியும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? கண்டிப்பாக நல்ல விஷயங்களை பண்ண போகிறது கிடையாது. ஆனால் நார்மல் டேஸில் பாருங்களேன், நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ஷோரூம் ஓப்பன் பண்ண தினத்தில் எப்படி இருப்போம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்க எப்பயும் போல் விளையாடுவாங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு கலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய குணம் அதுதான், விளையாட்டு குணம் தான். அவங்களுக்கு அந்த மாதிரி புத்தி கிடையாது.
ஆனால் பெரியவங்க எப்படி இருந்துப்பாங்க? ரொம்ப டீசெண்டாக நடந்துப்பாங்க. எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்ற அந்த விழிப்புணர்வு இருக்கிறதுனால ரொம்ப டீசெண்டாக நடந்துப்பாங்க. யார் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா நிர்வாகம் பார்த்துட்ருக்கு இல்லையா? மேலே கூட சிசிடிவியில் கேமராவில் பார்த்துட்ருக்காங்க, நிர்வாகம் நம்மளை பார்த்துட்ருக்கு. அந்த நிர்வாகம் நம்மளை பார்க்கறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக நடந்துப்பாங்க. அவங்களுக்கு உள்ளார தப்பு செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்தாலுமே கூட தப்பு செய்ய மாட்டாங்க. காரணம் என்னது? நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கும், அந்த ஞானம் இருக்கும் இல்லையா? அதே அந்த குழந்தைகளுக்கு கிடையாது. இதுதான் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் எல்லாரும் குழந்தைகளை போல வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம்? இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் பிறக்கிறோம். பிறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நாம் இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பார்க்க ஆரம்பிக்கிறோம். என்ன ரெண்டு விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம்? நான் இருக்கேன், இந்த உலகம் இருக்குது, எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைகளை போல தான். அந்த குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஷோரூம்குள்ளே வந்துட்டு அதுங்க ரெண்டே விஷயம் தான் பார்க்கும். என்ன பார்க்கும் தெரியுமா? நான் இருக்கேன், சுற்றி நிறைய பொருட்கள் இருக்குது, எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், என் இஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதே போல் தான் நம்ம இருக்கோம். நாம் எல்லோரும் ஒரு குழந்தைகளை போல் இந்த உலகத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தைகளை போல யோசிக்கிறோம். நான் இருக்கேன், பொருட்கள் இருக்குது, எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், உபயோகப்படுத்தலாம், என் இஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தலாம், எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிக்கலாம்னு உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடறோம். ஆனால் கொஞ்சம் வளர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மூன்று விஷயத்தை பார்க்குறாங்க. குழந்தைகள் ரெண்டு விஷயம் தான் பார்க்கும், என்னையும் சுற்றி இருக்கக்கூடிய பொருளையும் தான் பார்க்கும். ஆனால் கொஞ்சம் ஞானமுடையவர்கள் என்னையும் பார்க்குறேன், சுற்றி இருக்கக்கூடிய பொருளையும் பார்க்குறேன், எனக்கும் இந்த பொருளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பொருளை படைத்து இதை கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த நிர்வாகத்தை பார்க்குறார். அப்போ தான் அவங்கள வளர்ந்தவர்கள் இல்லை ஞானமுடையவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஞானம் அப்படின்னா மூன்று விஷயத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். என்ன மூன்று விஷயத்தை பற்றி புரிஞ்சுக்கணும்? முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டும், எனக்கும் இந்த உலகத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் சொல்லக்கூடிய கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மூன்று விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? ஞானம், அறிவுன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு கல்வியில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? இந்த உலகத்தை பற்றிய ஞானம் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மை பற்றி சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, இந்த உலகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடவுளை பற்றியும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஸோ உண்மையாக ஞானம், இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாஸ்திரம் அப்படிங்கிறது நமக்கு இந்த மூன்று விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுக்குது. என்ன மூணு விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது? நம்மை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும், நமக்கும் இந்த உலகத்துக்கும் பின்னாடி இருந்து இந்த உலகத்தை படைத்து நம்மையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த பகவான் போக்தா போக்யம் பிரேரிதாரம் ச மத்வா அப்படின்னு சொல்லுது. போக்தா அனுபவிப்பவன், ஜீவாத்மா அனுபவிப்பவன், இந்த உலகத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான். போக்யம் இந்த உலகம் அப்படிங்கிறது அனுபவிக்கப்பட வேண்டிய பொருள். பிரேரிதாரம் அப்படின்னா இந்த ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்துபவன் பிரேரிதாரம், ரெண்டையும் கட்டுப்படுத்தி செலுத்துபவன் அப்படிங்கிறது பிரேரிதாரம். யாரு? பகவான். இந்த மூன்று விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இந்த சாஸ்திரத்தை புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். சாஸ்திரம்னா வேற ஒன்றும் கிடையாது, பாலிசி. இப்போ கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணணுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன தெரியணும்? அந்த கம்பெனியுடைய பாலிசி அப்படிங்கிறது தெரியணும். பாலிசி தெரியல அப்படின்னா கம்பெனியில் நம்ம நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுவோம், நிறைய பிரச்சனை வந்து மாட்டிப்போம். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், பிரச்சனையில் மாட்டிப்போம். அதே போல் நாம் என்ன பண்ணுறோம், இந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தினுடைய பாலிசி என்னது? பாலிசி யார் செட் பண்ண முடியும்? கம்பெனியினுடைய ஓனர் தான் செட் பண்ண முடியும். அதே போல் இந்த உலகத்தினுடைய பாலிசி யார் செட் பண்ண முடியும்? இந்த உலகத்தினுடைய ஓனர் தான் செட் பண்ண முடியும். பாலிசியை நானே செட் பண்ண முடியாது. நிறைய பேர் சொல்கிறாங்க my life my rules, என்னுடைய வாழ்க்கை என் இஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி யாரும் இருக்க முடியாது. ஒரு நிர்வாகத்தில் வாழணும் அப்படின்னா, நிர்வாகத்தில் இருந்து செயல்படணும் அப்படின்னா அந்த நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யணும். நான் வந்து என் கம்பெனியில் சொல்ல முடியாது my life my ரூல்ஸ்னு என்னுடைய கம்பெனியில் சொல்ல முடியாது. ஏன்னா கம்பெனி தான் நம்மளை வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த கம்பெனி தான் தெரியும் நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம், நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த உலகத்தில் நாம வரல, நம்மளை படைச்சிருக்கார் பகவான். நமக்கு இந்த உடம்பை கொடுத்து, அறிவை கொடுத்து, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை கொடுத்து, குடிக்கக்கூடிய தண்ணியை கொடுத்து, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றை கொடுத்து, எல்லாத்தையும் பகவான் தான் கொடுத்துருக்கார். இவ்வளோ வசதி ஏன் பகவான் செஞ்சு கொடுத்துருக்கார் அப்படின்னா, நாம் நம்ம இஷ்ட பிரகாரம் வாழ்வதற்காக கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வதற்காக தான் இந்த உடம்பை கொடுத்துருக்கார். நம்மளுக்கு கம்பெனி எல்லா வசதியும் ஏன் ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னா, நம்ம இஷ்டத்துக்கு கம்பெனியில் இருக்கிறதுக்காக கிடையாது. அந்த கம்பெனியினுடைய பாலிசியை ஃபாலோ பண்ணுறது தான் கம்பெனி என்ன பண்ணுது, நம்மளுக்கு வசதியை செஞ்சு கொடுத்துருக்கு. அதே போல் பகவான் என்ன பண்ணியிருக்கார், நம்மளுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கார். இந்த வசதியோட காரணம் என்னது? அவர் சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம சொல்கிற நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வதற்காக கிடையாது. ஸோ அது போல் சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கான பாலிசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாலிசி யார் ஒருத்தர் புரிஞ்சிக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்தில் ரொம்ப அமைதியான வாழ்க்கை வாழ முடியும், சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும், அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட சாஸ்திரம் தான் வேதங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வேதங்கள் ரொம்ப பெரியதாக இருக்கிறதுனால அந்த வேதங்கள் பொதுவாக புரியறது கிடையாது, மக்களுக்கு புரியறது கிடையாது. வெறும் தத்துவ விஷயங்களாக இருக்குது, ரொம்ப ட்ரையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணார் வியாசர், என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த வேதத்தை எப்படியாவது மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? கதை வடிவில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். ஏன்னா கதை சொன்னால் எல்லாருக்கும் புரியும், கதைன்னா எல்லாருக்கும் பிடிக்கவும் கூட செய்யும் இல்லையா? அப்போ என்ன பண்ணார், ஒரு பெரிய கதை எழுதினார். கதை அப்படின்னா கண்டிப்பாக ஹீரோ இருக்கணும், ஹீரோயின் இருக்கணும், வில்லன் இருக்கணும், ஃபைட் இருக்கணும், காமெடி இருக்கணும், ரொமான்ஸ் இருக்கணும், ட்ராஜடி இருக்கணும், த்ரில், அப்புறம் என்ன சொல்கிறது, த்ரில்லிங்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்கணும் இல்லையா? இப்படி எல்லாமே உள்ள ஒரு கதை எழுதணும்னு நினச்சார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய கதை தான் என்ன சொல்கிறோம், மகாபாரதம் அப்படின்னு சொல்கிறோம். மகாபாரதம்னா என்னது? பாரதம்னா என்னது? நம்முடைய பாரத வருஷம், இந்தியா இல்லையா? பாரதம், பாரத பூமி. மகாபாரதம்னா என்னது? உயர்ந்த இந்தியாவினுடைய வரலாறு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பெரிய வரலாறு.
இந்தியர்களாக பிறந்து மறைக்கப்பட்ட வரலாறுன்னு கூட சொல்லி சொல்லலாம். நம்ம வரலாறு நம்ம பற்றி படித்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், மற்ற வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிறோம். பட் இந்தியாவில் பிறந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியர்களுடைய மிக உயர்ந்த வரலாறுன்னு சொல்லக்கூடிய இந்த மகாபாரதத்தை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம். அந்த மகாபாரதத்தை நம்ம என்ன சொல்கிறோம், பஞ்சமோ வேதகான்னு சொல்லி சொல்கிறாங்க, ஐந்தாவது வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் மகாபாரதம் அப்படிங்கிறது ஏதோ கற்பனை கதை கிடையாது. மகாபாரதம் அப்படிங்கிறது நடந்த கதை, இது வரலாறுன்னு சொல்லி சொல்கிறோம். இதனால இதுக்கு பேர் இதிகாசம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மகாபாரதத்துக்கு இன்னொரு பேர் என்ன, இதிகாசம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதிகாசம்னா என்னது, அப்போ நடந்த விஷயத்தை பார்த்து எழுதி வச்சதுனால அவனுக்கு பேர் இதிகாசம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதனால் மகாபாரத இதிகாசம் சொல்லி சொல்கிறோம். அந்த மகாபாரதத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா வேதங்களில் பார்த்தோம் அப்படின்னா மூன்று விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு கிடைக்குது. வேதங்கள் என்ன பண்ண, நம்மளுக்கு மூன்று விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக் கொடுக்குது. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுமா? முதல்ல வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது பிரபு சம்ஹிதா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா மித்ர சம்ஹிதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்றாவது வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா, காந்தா சம்ஹிதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சார் அப்படின்னா, பிரபு சம்ஹிதா அப்படின்னா ஆர்டர்ஸ். இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, என்ன பண்ண நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்டர் ரூபத்தில் வரும், ஆர்டர் மாதிரி வரும். இது பிரபு சம்ஹிதா. இது வேதங்கள் சொல்லிக் கொடுக்கும். வேதங்கள் அன்றைக்கி என்ன பண்ணும் அப்படின்னா ஆர்டர்ஸ் தான் கொடுக்கும். ராஜாவை போல ராஜா என்ன பண்ண அன்றைக்கி ஆர்டர்ஸ் தான் போடுவார். ஏய் இதை செய், இதை செய்யு சொல்லுவார். கவர்மெண்ட் என்ன பண்ண நம்மளுக்கு ஆர்டர்ஸ் தான் கொடுக்கும். ஜிஓன்னு சொல்கிறோம் இல்லையா, கவர்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி சொல்லுவோம். அதுபோல் என்ன பண்ணும், வேதங்கள் எனக்கு நம்மளுக்கு ஆர்டர் பண்ணும். சத்தியம் மத தர்மம் சர மாத்திரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ, இதை செய் இதை செய்யு என்ன பண்ணும், ஆர்டர் பண்ணிட்டே போகும். இது பிரபு சம்ஹிதை. ரெண்டாவது வரது என்னது, மித்ர சம்ஹிதா. மித்ர சம்ஹிதா அப்படின்னா சஜஷன்ஸ், நண்பர்கள் நமக்கு அறிவுரை கொடுக்குற மாதிரி பேசும். இது வந்து புராணங்கள் சொல்லி சொல்கிறோம். புராணங்கள் என்ன பண்ணும், அது நம்மளுக்கு அறிவுரை கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்கும். இதை செஞ்சால் நல்லது, இதை செஞ்சால் கெட்டது, இதை நீங்களே முடிவு பண்ணிக்கோன்னு என்ன பண்ணும், நம்மளுக்கு அறிவுரை கொடுக்குற மாதிரி கொடுக்கும். இது புராணங்கள், மித்ர சம்ஹிதை. மூன்றாவது என்ன தெரியுமா, காந்தா சம்ஹிதை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காந்தா சம்ஹிதைன்னு என்ன தெரியுமா, நமக்கு பிடித்த நபர்கள், காதலியோ நம்முடைய மனைவியோ நம்மளுக்கு ரொம்ப அன்போடு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த அறிவுரைக்கு பேர் காந்தா சம்ஹிதைன்னு சொல்லி சொல்கிறோம். இதை நம்ம தட்டவே முடியாது. ராஜா சொல்கிறத கூட பிடிச்சும் பிடிக்காமல் செய்யாமல் விட்டலாம். நண்பர்கள் சொல்லக்கூடியது கூட என்ன பண்ணலாம், தவிர்த்தரலாம். ஆனால் நமக்கு பிடித்தவர்கள், நம்முடைய காதலியோ இல்லை நம்முடைய நண்பர்கள், நம்முடைய மனைவியோ சொன்னாங்க அப்படின்னா அதை தட்டவே முடியாது. என்னென்னா அவங்க அவ்வளோ அன்போடு சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படி வந்து ஒரு வாழைப்பழத்துக்குள்ளார ஊசி நுழைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மெதுவாக சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க சொல்லும் போது ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் போய் சேர்ந்துடும். எப்படி வந்து மருந்தை நம்ம சுகர் கோட்டிங்கோட கொடுக்குறோமோ அது போல். இதற்கு பேர் என்ன சொல்கிறோன்னா காவியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ காவியங்கள் வந்து எப்படி இருக்கும்னா காந்தா சம்ஹிதைன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த காவியங்கள் என்ன பண்ணும், கதை வடிவில் நமக்கு ரொம்ப அழகான கதைகளை சொல்லி என்ன பண்ணும், ஆழமான கருத்துக்களை சொல்லி கொடுத்துரும்.
அதனால தான் அவனுக்கு பேர் கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கவிஞர்கள்லாம் யார் தெரியுமா? யார் ஒருவன் வந்து ஊடுருவி பார்க்க முடியுமோ அவனுக்கு பேர் கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஊடுருவி பார்த்தெல்லாம் என்னது? அவங்க நம்மளை மாதிரி பார்க்க மாட்டாங்க, ரொம்ப ஆழமாக பார்ப்பாங்க ஒரு பொருளை. நாம் வெறும் சந்திரனை சந்திரனாக பார்ப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்திரனுக்குள்ளே இருக்கிற அழகை பார்த்து அதை பற்றி ஒரு பெரிய கவிதையை எழுதி கொடுத்துருவாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை போல் பொருளை பார்க்க மாட்டாங்க. அதுபோல் கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப அழகான கவிதைகள்லாம் கொடுப்பாங்க. அந்த கவிதைகள் வெளியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பட் உள்ளே பார்த்தோன்னா நிறைய அறிவுரைகள் நமக்கு இருக்கும். அதில் காளிதாசன் அப்படின்னு ஒரு கவிஞர் இருந்தான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு ராஜாவை புகழ்ந்து பேசினான். ராஜாவே நீங்கள் மரத்தை போல இருக்கீங்கன்னு சொல்லி புகழ்ந்து பேசினான். மரம் அப்படின்னா என்னது? எல்லாருக்கும் நிழல் கொடுக்கும். வெயில், மழை, குளிர் அப்படின்றத பொருட்படுத்தாமல் அப்படியே சகிப்புத்தன்மையோடு இருக்கும். நீங்கள் என்ன இருக்கீங்க? அப்படி மரத்தை போல ரொம்ப சகிப்புத்தன்மையோட, கொடை வள்ளலோட எல்லாருக்கும் தஞ்சம் கொடுக்கக்கூடிய ரொம்ப பெரிய குணத்தை கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசுகிறார். ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டார். பட் உண்மையில் அது புகழ்ச்சி கிடையாது, அது அறிவுரையாம். என்ன அறிவுரை தெரியுமா? அவர் சொல்கிறாரு, சரி இந்த மரமானது வெயில்லையும் மழையிலையும் குளிர்லையும் நம்ம கஷ்டப்படுது நம்ம நினைக்கிறோமே, அப்போ என்ன பண்ணலாம்? இந்த மரத்தை சுற்றி ஒரு பெரிய பந்தல் கட்டி விட்டுடலாம். அப்போ இதெல்லாம் வராது இல்லை, கஷ்டப்படாதில்ல மரம் அப்படின்னு பந்தலை கட்டினா என்ன ஆகும்? மரம் அழிஞ்சே போயிடும். அதனால் அவர் சொல்கிறாரு, ஹே ராஜா, நீ ரொம்ப பெருமையாக நினைக்காத. நான் வந்து மரத்துக்கிட்ட சொல்கிறேன், ஏ மரமே, நீ ரொம்ப பெருமையாக நினைக்காத. நீ வந்து வெயிலில் இருக்க, மழையில் இருக்க, குளிரில் இருக்கன்னு சொல்லிட்டு அதனுடைய பெருமை கிடையாது, அது உன்னுடைய தேவை. நீ இல்லைன்னா அதை இறந்தே போயிடுவ. அதுபோல் ராஜா கிட்ட சொல்கிறாரு, ஹே ராஜா, நீ ரொம்ப பெரிய கொடைவள்ளலாக இருக்க, சகிப்புத்தன்மையோடு இருக்குன்னு சொல்லி பெருமைப்படாதப்பா, அது உன்னுடைய தேவை. நீ தேவையை கண்டு பெருமைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அது போல் நாம் நம்முடைய கடமையை பண்ணும்போது அதை வந்து பார்த்து பெருமைப்படுத்த அவசியம் கிடையாது. யாரும் வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, பரவாயில்ல சார் இன்றைக்கி நீங்கள் பல் விளக்குறீங்க, வெரி குட் அப்படின்னு நம்மளை யாரும் ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு குளிச்சுட்டு வந்துறீங்களே பரவாயில்லைன்னு யாரும் நம்மளை ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. பரவாயில்ல இன்றைக்கி சாப்பிட்டு வந்தீங்களே அப்படின்னு நம்மளை யாரும் ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது நம்முடைய பெருமை கிடையாது, இது நம்முடைய தேவை. பரவாயில்ல இன்றைக்கி வேலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு யாரும் நம்மளை பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா அது நம்முடைய தேவை. நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி தேவைக்கும் பெருமைக்கும் நம்ம வித்தியாசம் தெரியாமல் இருந்துகிட்ருக்கோம். நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம என்ன பண்ணுறோம், அது கடமையாக செய்யணும். அதை வந்து பெருமைக்காக செய்யக்கூடாது, கடமைக்காக செய்யணும். அதை சின்சியராக செய்யணும் இல்லையா? மற்றவங்க நம்மளை பாராட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக கடமையை செய்யக்கூடாது. நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும் அப்படின்னு பண்ணணும் இல்லையா? ஸோ இப்படியாக வெளியில் பார்க்கும்போது எப்படி இருக்குது, அந்த ராஜாவை புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருக்குது. பட் உண்மையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ராஜாவுக்கு அதை இன்ஸ்ட்ரக்ஷனாக மாறினது. இது போன்றதான் கவிதைகள் இருக்கும். ஸோ அது போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், மகாபாரதம் அப்படின்ற இதிகாசத்தை படிக்க போகிறோம். இந்த இதிகாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளியில் பார்க்கும்போது நல்ல அழகான கதைகளாக இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமான கதைகளாக இருக்கும், நல்ல வர்ணனைகள்லாம் இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறைய அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கும், நிறைய அறிவுரைகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வாரமும் இந்த பகவத்கீதை, இந்த மகாபாரதத்தை கேட்கலாம். கேட்டுட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவோம், கீழே கொஷின்ஸும் கொடுக்குறோம். ஒரு 5 கொஷின்ஸ் கொடுப்போம். அந்த 5 கொஷின்ஸ் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். எல்லாமே சூஸ் the best answer மாதிரி தான் இருக்கும். இதற்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கி உபன்யாசத்தில் உங்களால் காயின் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சென்டென்ஸ், ஒரு கேட்சி சென்டென்ஸ் என்ன பண்ணும், ஒரே ஒரு சென்டென்ஸில் இன்றைக்கி ஃபுல் லெக்சருடைய சாரமான விஷயத்தை நீங்கள் சொல்லணுன்னா எப்படி சொல்லுவீங்க? ஒரு கோட் மாதிரி, ஒரு டெய்லி கோட் மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இதில் எந்த கோட் பெஸ்ட்டாக இருக்கும் என்ன பண்ணுவோம், அந்த கோட்டை வந்து உங்களுடைய ஃபோட்டோவோட என்ன பண்ணுவோம், அந்த கோட்டை உங்கள் ஃபோட்டோ உங்களோட பேரோட உங்களோட நீங்கள் அனுப்புகிற அந்த கொட்டேஷன் என்ன பண்ணுவோம், அதை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் நம்மளுடைய மயிலோசை குரூப்பில் போட முயற்சி பண்ணுறோம். ஸோ அதே போல் இந்த குவிஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே 5 பாயிண்ட்ஸ் அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை கேளுங்க. கேட்டுட்டு இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ப்ளஸ் இதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம மறுபடியும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். ஸ்ரீமத் மகாபாரதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.